நாம் எல்லோருமே சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை தேடிட்டுருக்கோம். ஆன்மீகம் என்பதே சுதந்திரத்தை நோக்கிய ஒரு பயணம் தான் சொல்லணும். ஆனால் அது அவ்வளவு எளிதாக என்ன? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி நம்ம கடந்த காலத்தை காட்டிலும் நிறைய சுதந்திரம் இருக்குது. குழந்தைகளாக இருக்கும்போது எல்லா குழந்தைகளும் எப்போ பெருசாக ஆவோன்னு எதிர்பார்ப்பாங்க, ஆசையோடு ஏங்கிட்டு இருப்பாங்க. என்ன காரணம்னா, பெருசாயிட்டா அவங்க விரும்பின வாழ்க்கையை அவங்க வாழ முடியும், யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, சுதந்திரமாக இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெருசாகிட்டால் நாம் எப்படி உணர்கிறோம்? நாம் அப்போ குழந்தையாக மாற மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்போம். ஏன்னா கடந்த காலம் ரொம்ப நிம்மதியாக இருந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். இந்த முரண் கவனித்து பார்த்துருக்கீங்களா? இது ஏன் நடக்குது இந்த மாதிரி? ஏன்னா எல்லாருக்குமே நம்மளுக்கு நம்ம வாழும் வாழ்க்கையை நம்ம விருப்பப்படி வாழ்வதற்கான சுதந்திரம் இருக்குது. அதை கட்டுப்படுத்துறது வெளியில் இருக்கிறவங்க கிடையாது, நமக்குள்ளேயே அந்த கட்டுப்பாடு இருக்குது. இப்போது ஒரு சுதந்திரமாக நீங்கள் போய் மேடையில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததை பேசலாம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பேர் தயாராக இருப்போம்? எவ்வளோ பேர்னால தெளிவாக பேச முடியும்? அதே மாதிரி தான் நம்மளுக்கு சுதந்திரம் மறுக்கப்படுதுன்னு நாம் நினச்சிட்ருக்கோம். உண்மையிலே நமக்கு சுதந்திரம் தந்தால் அதை எப்படி செயல்படுத்துவதுன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம சுதந்திரம் நம்ம ஒரு கற்பனையில் தான் இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும்போது உடனே நினப்போம், ஒரு டிராஃபிக்கில் மாட்டிட்டா அந்த டிராஃபிக் இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு. சரி, டிராஃபிக் இல்லாத ஒரு கிராமத்தில் போய் நிம்மதியாக இருக்க முடியுமா நம்மளால்? ஸோ இப்படி தான் வெவ்வேறு கற்பனைகளை நாம் வளர்த்துக்கிட்டு நமக்கு இருக்கிற சிக்கல்களை நாமே போய் மாட்டிக்கிட்டு அதிலிருந்து விடுதலை பெற்றால் சுதந்திரம், நிம்மதியாக இருக்கலாம் இப்படின்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலான நம்ம சுதந்திரம் குறித்த நம்முடைய கற்பனைகள் வந்து நம்முடைய பிரதிபலிப்புகள் தான். நம்ம மனசுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையெல்லாம் வெளியில் போட்டு அதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படின்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் நம்மள பலரால் நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. நம்ம அது சாத்தியம் இல்லாததுனால இப்போ வந்து நம்ம அதை கற்பனை செஞ்சிட்ருக்கோம், அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு. அது யதார்த்தத்தில் நடக்கும்போது அது நம்மளுக்கு பிடித்ததாக இருக்காது. இது நிறைய விதத்தில் நம்ம யோசித்து பார்க்கலாம். ஒருத்தருக்கு 5 வயசில் வந்து அமெரிக்கா போகணுன்னு ஆசை வருது. ஸோ அதை முயற்சி செஞ்சு எல்லாம் திட்டம் போட்டு 50 வயசில் போகிறாருன்னு வச்சுக்கோங்க அமெரிக்காவுக்கு. அவர் 5 வயசில் கனவு கண்ட அமெரிக்கா தான் அப்போ இருக்குமா? அவர் 5 வயசில் கனவு கண்ட வாழ்க்கையை தான் அப்போ அவர் 50 வயசில் வாழ்ந்துட்டு இருப்பாரா?
வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை என்பது நம்முடைய எண்ணங்களோ, சிந்தனைகளோ, கருத்துகளோ கிடையாது. அது ஒரு நிகழ்வு. அது நிகழ்ந்து கொண்டே இருப்பது. நாம் வாழ்க்கையோடு பொருந்தும்படி நம்மளை மாற்றிக்கொள்ளலாம். இல்லை நமக்கேற்றபடி வாழ்க்கையை மாற்றி முயலலாம். நாம் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டுமே பண்ணுறது கிடையாது. வாழ்க்கைக்கேற்றபடி நம்மளை மாற்றிக்கிட்டால் நம்மளுக்கு பிடிச்சது எதையும் செய்ய முடியாது. நம்மளுக்கு பிடிச்சபடி வாழ்க்கையை மாற்ற முடியாது. அதற்கான சக்தி யாருக்கும் கிடையாது. வாழ்க்கை மிக பிரம்மாண்டமானது, நம்மளை விட பெரியது. இந்த சிக்கலில் தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா நாம் நினைக்கிற பல விஷயங்கள் நம்ம கற்பனையில் உருவானது தான். அந்த கற்பனைக்கும் யதார்த்தத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நம்ம தான் கவனிக்கணும். பெரும்பாலும் நம்ம சிக்கல்கள், பிரச்சனைகள் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு நம்ம கற்பனை பண்ணுறோமோ, அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீர்வுகளையும் குறித்தும் நம்ம பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணியிருப்போம். ஸோ இதை எப்படி எதிர்கொள்ளுதுன்னா, ஒரே வழி தான், பொறுப்பு. வாழ்க்கை என்பது பொறுப்பு. அது பொறுப்புக்கும் கடமைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கடமை என்பது எல்லோருக்குமே உண்டு. இப்போ மனுஷனாக பிறந்தா சில கடமைகள் உண்டு. நம்ம உடலை நம்ம கவனித்து கொள்ளணும், நம்ம வாழ்க்கையை நம்ம கவனித்து கொள்ளணும். அந்த கடமையை வந்து அக்கறையோட, கரிசனத்தோட, மூஞ்சியை சுழிச்சிக்காமல், கடுகடுப்பு இல்லாமல் செய்வது தான் பொறுப்பு. ஏன்னா கடமையை நம்ம செய்யாமல் வாழ முடியாது. உணவு உண்ணணும், தூங்கணும், வேலைக்கு போகணும், படிக்கணும், குடும்பத்தை காத்து கொள்ளணும். இது எல்லாமே கடமைகள். கடமைகளை வந்து தவிர்த்தோம் அப்படின்னா நம்ம குற்ற உணர்வில் தவிப்போம். கடமையை செஞ்சோன்னா சிக்கல்களை சிக்கிக்குவோம். ஸோ ஏதாவது என்ன பண்ணுறது அப்போது? கடமையை விட்டு போவது தான் நம்ம சுதந்திரம்னு நினைக்கிறோம். அதுவும் முடியாது. ஸோ அப்போ என்ன வழின்னா, கடமையை வந்து பொறுப்போடு ஏற்றுக்கொள்வது. சரி, இதை விட நம்ம செய்ய முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு அதை பொறுப்போடு செய்யும்போது நம்ம வளருவோம். முன்னாடி சொன்ன மாதிரி பொறுப்பில் வந்து எந்த கசப்புணர்வும் இருக்காது. ஆனால் நாம் பொறுப்போடு வளர்வதற்கான சூழலும் நமக்கு அமைவது கிடையாது. ஏன்னா ஒரு பொறுப்புங்கிறது வந்து ஒரு தனி மனிதன் தன்னை ஒரு ஆளுமையாக உருவாக்கி கொண்ட ஒருவன் உணர்வது. அதை வந்து நம்ம எப்போ உணர்வோம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எப்போ உங்களை தனி மனிதனாக உணர்றீங்க? அது உணர்வதே ரொம்ப சிரமம். உண்மையில் ஆன்மீகங்கிறதே நம்மளை எல்லாத்துலேருந்தும் விடுவித்து கொண்டு தனி மனிதனை நம்ம உணர்வதற்கான ஒரு தேடல் தான். அப்போது ஆன்மீகமாக நம்ம நிறைவான உணர்வை அடையும் போது தான் நம்ம முழுமையான தனிமையான மனிதனாக ஆவோம். அதற்கு நீண்ட காலம் எடுக்கும். அது வரைக்கும் எப்படி வாழ்கிறதுங்கிறதான் நம்மளுக்கு பலருக்கும் பிரச்சனை.
அதுக்கு ஒரே வழி பொறுப்பை ஏற்றுக்கொள்வது தான். பொறுப்பை தவிர்த்தோம் அப்படின்னா வாழ முடியாது, நம்மளால் நிம்மதியாக இருக்க மாட்டோம். ஏன்னா வேற முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிறப்பை நாம தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். எந்த பெற்றோருக்கு பிறக்கணும், எந்த சூழலில் பிறக்கணுங்கிறது நம்முடைய தேர்வு. அதை குறித்த நினைவு நம்மளுக்கு இருப்பது கிடையாது. அதனால தான் நாம் வந்து தனிமையில் நாடணும். அதன் மூலம் நம்மளுக்கு என்ன தேவைன்னு நம்ம கவனிக்கணும். நம்ம ஆழ்மனதை கவனித்து அதற்கு என்ன தேவையோ அதை செய்யணும் நம்ம. ஏன்னா இது கடமைங்கிறது வந்து வெளியிலேருந்து நம்ம மேலே திணிக்கப்படுவது. நாம் பிறக்கும் எந்த பண்பாட்டில் பிறக்கிறோம், எந்த சூழலில் வளர்கிறோங்கிறத பொறுத்து நம்மளுடைய கடமைகள் மாறும். அப்போது அதை கவனிக்கணும். நம்மளை கவனித்துக் கொள்வது தான் முழுமையான பொறுப்பு முதல்ல. ஸோ எதிலிருந்தும் நம்ம எளிதில் எஸ்கேப் ஆக முடியாது. எதிலேருந்து தப்பிச்செல்லான்னு முயன்றோம் அப்படின்னா அதை விட பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கொள்ளுவோம். இதை வந்து நம்ம வாழ்க்கையை கவனிக்கணும். இது பொதுப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு அறிவு, அனுபவம், பின்புலம் இருக்குது. உங்கள் வாழ்வில் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்னன்னு என்னால் சொல்ல முடியாது. அவற்றை எப்படி நிறைவேற்றினீங்க, இல்லை கைவிட்டீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் அதை கவனிச்சிங்கன்னா உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நம்ம பலரும் என்ன பண்ணுறோன்னா, இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இள வயதில் அது இளமை தரும் ஒரு உத்வேகத்தில், ஒரு திமிரில் நாம் மனசுக்கு பிடிச்சதை செய்கிறோம். ஏன்னா நம்ம அப்போ சுதந்திரமாக இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு நம்மளுக்கு ஒரு மத்தியம வயது வரும்போது தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ வாழ்க்கை நம்ம நினைத்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிதானத்துக்கு வருவோம். அப்போ நம்மளுக்கு புரிய வரும், நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க, மற்றவர்கள் எவ்வளோ சிரமப்பட்டு வாழ்கிறாங்க அப்படின்னு ஒரு புரிதல் கிடைக்கும். ஆனால் அப்போ வந்து இப்போ வாழ்க்கை பெரும்பாலும் கைவிட்டு போயிருக்கும். நம்ம சுதந்திரம்னு நாம் நினச்சி செஞ்ச செயல்களால் நம்ம எதையாவது தவறாக செஞ்சுட்டு அதோட குற்ற உணர்வால், அதனால் ஏற்படுத்தும் விளைவுகளால் வருந்திக்கிட்டு இருப்போம். இப்படி தான் வந்து நம்ம பலரும் வந்து நம்முடைய வாழ்க்கையை நமக்கே தெரியாமல் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஒரு சிக்கலான விஷயம். சுதந்திரங்கிறது தானாக கிடைக்காது, நம்மளாக தான் அதை பெறணும். அது வந்து வெளியில் சண்டையிட்டு இன்னொருத்தரை வெற்றி கொண்டு பெறுவது கிடையாது. அது நமக்குள்ளே இருக்கிற மனத்தடைகளை, தயக்கங்களை கவனித்து அதிலிருந்து வெளியேறுவது.
அதை நாம் மட்டும்தான் செய்ய முடியும். நமக்காக வேறு யாருமே செய்ய முடியாது. அதற்கு நம்மளை கவனிக்கணும். அதை கவனிக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்பு தான். அது எதுவுமே வந்து விட்டேத்தியாக மனம் போன போக்கில் செய்வது கிடையாது. வாழ்க்கையை அப்படி வாழ முடியாது. எவ்வளோ நம்ம கவனம் கொடுத்து அக்கறையுடன் கரிசனத்துடன் செய்கிறோமோ அவ்வளவு விரைவாக நாம் அதிலிருந்து விடைபெறுவோம், விடுதலை அடைவோம். பொறுப்புங்கிறது நம்மளுக்கு ஒரு மன உறுதியையும் ஒரு கட்டமைப்பையும் நம்மளுக்கு தரும். அதன் மூலமாக நாம் வளர்றோம். நம்ம வளர வளர சுதந்திரத்தை நோக்கி செல்கிறோன்னு சொல்லலாம். எந்த செயலையும் செய்யாமல் நம்மால் சுதந்திரத்தை அடைய முடியாது. செயல்களை வந்து சரியாக செய்வதன் மூலமாக தான் நம்ம சுதந்திரத்தை நோக்கி செல்ல முடியும். இதை நாம் பார்க்கலாம். நம்ம இதிலிருந்து விடுபட நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கவனித்து பார்த்தோம்னா அது நாமளே போய் மாட்டிக்கொண்ட ஒரு சிறையாகத்தான் இருக்கும். அதை முதலே நாம் சரியாக கவனித்து செஞ்சுருந்தோம்னா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது. முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நாம தான் செய்யணும். நாம தான் நம்மளை விடுதலை செஞ்சிக்க முடியும். அதற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் பொறுப்பாக வாழ கற்றுக்கொள்ளணும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.